ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். குறிப்பாக ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க நம்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 26 பேரோட அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். எஸ், Operation Sindoor எதிர்பார்க்கல இல்லை, திருப்பி அடிப்போம் எதிர்பார்க்கல இல்லை அப்படின்ற மாதிரி நட்ட ராத்திரி 1:50 கிட்டத்தட்ட 2 மணிக்கு பாகிஸ்தானில் தீவிரவாதிகளோட இடத்துக்கு மேலே சூரிய வெளிச்சம், அதாவது ஒரு உதயம் ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு அஸ்தமானத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா நேற்று தாங்க. அந்த வீடியோக்கெல்லாம், அதாவது நாம் ஒரு காலகட்டத்தில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் நம்ம போர் அப்படின்ற ஒன்று எப்படிலாம் பார்த்துருப்போம். கார்கில் போர், இப்போ சமீபத்தில் நடந்த ஸ்ட்ரைக்கு, அதை பேர் மறந்து போச்சு. ஆமாம், அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அதை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நம்ம ஒரு கோபம் இருக்கும் உள்ள, நம்மளோட இராணுவ வீரர்கள் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு, நம்மளோட மக்கள் இப்படி பண்ணிட்டாங்களே, தாஜ் கோரமண்டல் அட்டாக்லாம் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ கோபம் வரும். பார்க்கும்போது பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட நம்ம முகாம்களில் நம்ம ஆட்கள் சும்மா தீபாவளியை தெறிக்க தெறிக்க வெடிக்க வெடிக்க கொண்டாடின அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன போலா, அன்பை விதைப்போம்னு சொல்லுவேன், பேரன்பை அறுவடை பண்ணுவோம்னு சொல்லுவ, அமைதியா இருக்கணும்னு சொல்லுவ, பொறுமையா இருக்கணும்னு சொல்லுவ, அன்னை தெரசா மாதிரி பேசுவியே பாலா, அவ்வளவு பேர் உயிர் போயிருக்கே, நீ இப்படி பேசலாமா அப்படின்னு சில பேர் வரலாம், தோணலாம். எஸ், ஏன்னா சில பேர் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே வாய்ங்க நம்ம ஊர்ல 26 பேர் செத்த போது எங்க போயிருந்துச்சு? எல்லாத்துலேயும் அரசியல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அதாவது மத்தியத்துல மாநிலத்துல. ஆனா இறந்த மக்களுக்காக பேசினாங்களா, இறந்த மக்களுக்காக அனுதாபப்பட்டாங்களா, இறந்த மக்களுக்காக கோவப்பட்டாங்களா அப்படின்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அரசியல். ஆனா நம்ம இராணுவம் அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே, ஏன்னா ஈஸியாக கலாய்ப்பாங்க, அங்கே எல்லையில் இராணுவ வீரர்களே அப்படின்னு சொல்லும்போது கோவம் வரும். நான் இழப்பு போஸ்ட்டும் போட்டிருக்கேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிஞ்சு அவங்க வந்து இம்மெச்சூர்டில் அப்படி பேசலை, அப்படி பண்ணலை, அவங்களுக்கு அறிவே இல்லை. ஸோ நம்ம டபுள் டக்கர் படத்தில் ஒரு காமெடி வரும், எனக்கு எப்பயுமே மறக்காத காமெடி. கோவை சார்லாம் வில்லன்ட்ட மாட்டிப்பாங்க. உடனே வில்லன் வந்து மார்ச்சுரி மன்சூரியை வந்து மார்ச்சுரியில் வந்து எப்படின்னா, மார்ச்சுவரியில் மூளையை, அதாவது மண்டோட்டை கலட்டி மூளையை அப்படியே சாப்பிட்டுருவாராம். அது எந்த விதத்தில் உடனே டேய் அவன் மார்ச்சுவரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவன்டா, அவன் கையில் சிக்கணும்னா மண்டையில் இருக்க மூளையை எடுத்து சாப்பிட்ருவான்டா அப்படின்னு கோவை சார் டென்ஷனில் பதறுவாங்க. பின்னாடி கேட்டியா, அப்படி கலட்டி பார்த்தா மண்டையில மூளையே இருக்காதுன்னு ஏமாந்துருவானே மேடம் அப்படின்னு சொல்லும்போது தெரியும். என்னால் இப்பயும் மறக்க முடியாது காமெடி. ஸோ அந்த மாதிரி மூளையே இல்லாதவங்க பேசும்போது நம்ம கண்டுக்காம கடந்து போகிறது தான் நல்லது. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, அந்த Operation Sindoor எங்க இந்திய பெண்களோட குங்குமத்தை அழிச்ச அந்த தீவிரவாத கும்பலை அழிக்கிறது, அந்த தீவிரவாதத்தை அழிக்கிறதா எங்களோட கொள்கை, அதையும் இந்திய பெண்களோட தலைமையிலே அழிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த 2 பேர் ஹட்ஸ் ஆஃப் மேடம். கிட்டத்தட்ட உள்ள போய் இறங்கின 5 ஜெட்டு விமானமும் தகர்த்துட்டு வந்துருச்சு. இவனுங்க நாங்களும் ஒரு ஜெட்டை சுட்டு தொல்லிட்டோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இன்னைக்கு காலைல வந்து நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லைப்பா நம்ம ஆட்கள் எல்லாம் சேஃபு, அவங்கள மட்டும் தான் போட்டு தள்ளியிருக்கோம் அப்படின்னு. இது போக நம்ம சைடுலேயே சில பேர்லாம் பாகிஸ்தான் மக்களும் இறந்துருக்காங்க அப்படிலாம் சொல்றது வந்து எனக்கு ஏற்புடையதாக தோணலை. ஏன்னா கிளியர் கட்டாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் தீவிரவாதி முகாம்களை மட்டும்தான் தகர்த்தோம், அங்கே இருக்க தீவிரவாதிகள் மட்டும்தான் அழிஞ்சாங்க அப்படின்னு. அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு எப்படி சோர்ஸ் கிடைச்சிருக்கும் மக்கள் அழிஞ்சாங்க அப்படின்னு எனக்கு புரியலை. இப்போ நம்ம பொதுமக்கள் வாழ்கிற இடத்துல பொதுமக்கள் மட்டும்தான் வாழ்வாங்க. இங்கேயே யாராச்சும் ஒரு நக்சலைட்டோ இல்லை யாரோ தீவிரவாதிகளோ இங்கே யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரும் வாழ மாட்டாங்க. அதுதான் பொதுமக்களுக்கு உண்டான ஒரு இது. அது இந்தியாவோ பாகிஸ்தானோ ஜப்பானோ சைனாவோ யாராக இருந்தாலும் ஒரு வன்முறை, என்ன சொல்றது, வன்முறை அப்படின்னா டக்கு நம்ம மக்கள்லாம் ஓடி போய் கதை சாத்தி தங்களோட குடும்பத்தை காப்பாற்றிக்கணும்னு தான் நினைப்பாங்க தவிர்த்து இறங்கி அவனை திருப்பி அடிக்கணும்னு தோணாது. ஏன்னா வர்றவன் எந்த மாதிரி சைக்கணும்னு எவனுக்கும் தெரியாது. அங்கே ஹீரோயிசம் காட்ட போய் நம்ம குடும்பத்துலேருந்து நம்மளை இழக்க நேரிட்டா அந்த ஒரு தாட்டு தான், பயம் கிடையாது. ஆனால் இங்கே போலீஸ் இருக்க மாதிரி தான் அங்கே ஆர்மி. ஸோ அந்த ஆர்மி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுது அப்படின்னா அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். அந்த கட்ஸுக்காகவே மிகப்பெரிய ஹட்ஸ் ஆஃப் சொல்லலாம் நம்ம இராணுவத்துக்கு. இதை தலைமை எடுத்து பண்ண அத்தனை அதிகாரிகளுக்கும் நான் பேரெல்லாம் நோட் பண்ணல, எனக்கு வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஏன்னா நேற்றே பேசியிருக்கணும், அந்த 26 பேர் இறந்தப்பையும் பேசியிருக்கணும், பேசினேன். பட் ஆனால் அது அப்லோட் பண்ணல, யூடியூப்ல அப்லோட் பண்ணல, ஃபேஸ்புக்கில் பண்ணேன். பட்டு அதுவும் வழக்கம் போல் கடந்து போயிட்டாங்க, யாரும் பார்க்கல. பட் இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க, முழுசாக பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். எஸ், தீவிரவாத முகாம்களில் பொதுமக்களுக்கு என்ன வேலை இருக்க போகுது சொல்லுங்கள்? தீவிரவாத முகாம்களை குறி வச்சு தாக்கணும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் தீவிரவாத முகாம்களில் பொதுமக்கள் எப்படி இருப்பாங்க, அங்கே பொதுமக்களுக்கு என்ன வேலை அப்படின்ற ஆங்கிள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோதான். ஸோ இந்திய ராணுவம் அவ்வளவு ரொம்ப என்ன சொல்கிறது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இந்திய இராணுவத்தோட பலம் தான் நம்மளை இந்த 75 வருஷம், கிட்டத்தட்ட 75 வருஷம் கடந்த சுதந்திர தினத்தை இன்னும் காப்பாற்றிட்டே இருக்கு. நம்மளை ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட நம்மகிட்ட இருக்க ஏவுகணைகள்லேருந்து டெக்னாலஜிலேருந்து எல்லாமே பயங்கரமாக இருக்குது. நாம் இன்னும் ஏன் வளராமல் இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி சில்லறத்தனமாக அரசியல் பண்ணுறதுனால தான்.
ஏன்னா நம்ம கையில் ஒரு ஆயுதம் இருக்குது. எங்கள் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நான் லிங்க்கில் கொடுக்குறேன், முடிஞ்சால் போய் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் மூளை வேலை செய்யலாம், இல்லை மூளை இல்லாதவங்களுக்கு மூளை உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், எந்த காலகட்டத்திலையுமே தயவு செஞ்சு எந்த அரசியல் கட்சிகளுக்குள்ளே போயிடாதீங்க, எந்த ஒரு அரசியல் மனப்பான்மைக்குள்ளே போயிடாதீங்க. குறிப்பாக நமக்காக உழைக்கிற அந்த இந்திய இராணுவத்தை தப்பாக பேசாதீங்க. அதுவும் உங்கள் அரசியல் கட்சி சண்டைகளுக்காக தப்பாக பேசாதீங்க. கண்டிப்பாக எவனும் பேச மாட்டீங்க, அந்தளவுக்கு தைரியம் இல்லை எவனுக்கு. பட் இருந்தாலும் ஃபேக்கடிகளை பேச தெரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் நிறைய கமெண்ட்லாம் பார்க்கும்போது தீவுக்காரங்கெல்லாம் சண்டை போடுறாங்க. உண்மையாக தீவுக்காரங்களா இல்லை இங்கே இருக்க ஃபேக் ஐடியா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் ஆனால் கடவுளுக்கு தான் வெளிச்சம், அவங்களுக்கு தெரியுங்களா. ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம், பார்த்தா ரோசப்படலாம், கோவப்படலாம், கமெண்ட்ல வந்து சொல்லலாம். பார்ப்போம் அப்படி எவனாச்சும் கமெண்ட்ல வர்றானா அப்படின்னு. பட் ஒரே ஒரு விஷயம்தான், என்னைக்கும் இந்தியனாக இருங்க, தமிழனாக இருங்க, முக்கியமாக நல்ல மனிதனாக இருங்க. இப்போ அதான் சொல்கிறேன், இந்திய இராணுவத்துக்கு இதுக்கு பின்னாடி அந்த இருக்க அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ராயல் சல்யூட். ஸோ தெளிவாக சொல்கிறேன், அன்பை மட்டும் விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். நன்றி, பாய், ஜெய் ஹிந்த்.